ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய்கள் விழுத்தப்படுவது போல ஸ்ரீலங்காவின் இரண்டாம் தலையாரியும் பிரதமருமான ஹரணி அமரசூரியா ஒரே புறப்பாட்டில் பெய்ஜிங் மற்றும் டெல்லிக்கான பயணங்களில் இருக்கிறார். இலங்கை தீவின் உள்ளூரில் மாபியா கிங்குகள், மாபியா குயினுகள் வெளிநாடுகளில் வைத்து அள்ளப்பட்டு உள்ளே கொண்டு செல்லப்பட்டு வறுத்தெடுக்கப்பட்டாலும் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை அதன் தெற்கு கடலின் போதை சாம்ராஜ்யம் இன்னமும் முடிவுக்கு வந்தபாடாக இல்லை. தொடர்ந்தும் தெற்கு கடலில் போதை சாம்ராஜ்ய கடற்கலங்கள் மிதக்கத்தான் செய்கின்றன. அந்த வகையில் அறுநூற்றி எழுபது கிலோ ஐஸ் போதைப் பொருள், நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோ ஹெரோயின், பன்னிரண்டு கிலோ ஹஷீஷ் ஆகிய நாசகார போதைப் பொருட்களுடன் நேற்றும் தென்பகுதி கடலில் ஐவர் படகுடன் சேர்த்து ஸ்ரீலங்காவின் சிறப்பு அதிரடி படையினரால் தூக்கிச் செல்லப்பட்டார்கள். இவ்வாறான போதை சாம்ராஜ்ய கதைகளுக்கு அப்பால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் எவ்வாறு ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்க ஏகேடிஆர் அரசாங்கத்தால் கை வைக்கப்பட்டாரோ அதேபோல முன்னாள் அமைச்சரான மனுஷ நாணயக்காராவும் நேற்று மோசடி தொடர்பாக கைது செய்யப்பட்ட காட்சிப்படுத்தல்கள் எல்லாம் உள்ளூரில் பரபரப்பை கிளப்ப வெளியரங்கில் பரபரப்பு ஏதுமற்று ஹரணி இன்று டெல்லியில் இருக்கிறார். எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை ஹரணி அங்குதான் நிற்பார். அவ்வாறாக நிற்கக்கூடிய அவர் பெரியண்ணர் வீட்டு பிரதமர் நரேந்திர மோடியின் பேச்சுக்களிலும் டெல்லி போன்ற மையங்களின் முக்கிய சந்திப்புகளிலும் பங்கெடுத்துக் கொள்வார். ஹரணியின் இந்த டெல்லி சந்திப்புகளில் ஒன்றாக பெரியண்ணர் வீட்டின் முக்கிய தொலைக்காட்சி தளமான என்டிடிவி அல்லது நியூ டெல்லி டெலிவிஷன் நிறுவனம் நடத்தும் steering changes in uncertain times என்ற கருப்பொருளில், அதாவது நிச்சயமற்ற காலங்களில் வழிகாட்டுதல் மாற்றம் என்ற தலைப்பில் இடம்பெறும் மாநாட்டிலும் ஸ்ரீலங்காவின் பிரதமர் உரையொன்றையும் வழங்க காத்திருக்கின்றார். பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் ரிஷி சுனாக், ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமர் டோனி அபோட் ஆகியோரும் பிரசன்னப்படும் இந்த டெல்லி மாநாடு நாளையும் நாளை மறுதினமும் இடம்பெறவுள்ளது.
ஹரணியை பொறுத்தவரை அவர் தனது இன்றைய டெல்லி பயணத்தை கொழும்பிலிருந்து மேற்கொள்ளவில்லை எனவும் அவர் இந்த பயணத்தை நேரடியாக சீனாவிலிருந்து மேற்கொண்டமையும் நீங்கள் ஏற்கனவே செய்திகளின் வாயிலாக அறிந்து கொண்ட விடயமாக இருக்கலாம். கடந்த திங்கட்கிழமை முதல் பெய்ஜிங்கில் சுற்றி சுழன்ற ஹரணி அமரசூரிய சீன தலையாரி ஜி ஜின்பிங் உட்பட்ட முக்கிய தலைகளுடனான பேச்சுக்களை எல்லாம் முடித்த பின்னர்தான் டெல்லிக்கு விமானம் ஏறினார். அங்கும் இந்திய மோடிஜியுடன் அவர் பேசவுள்ளார். ஹரணியை பொறுத்தவரை அவரது ஒரு வருடகால பிரதமர் பொறுப்பில் இதுதான் முதலாவது டெல்லிக்கான பெட்டிகட்டலாகும். ஹரணியின் டெல்லி பயணம் இடம்பெற்றுக் கொள்ள முன்னர் சீனாவின் சினோபெக் எரிசக்தி நிறுவனம் அம்பாந்தோட்டையில் நிர்மாணிக்க உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டத்தை விரைவுபடுத்தும் அறிகுறிகள் எல்லாம் நேற்று கொழும்பில் வெளிப்படுத்தப்பட்டன. சினோபெக்கின் துணைத் தலைவர் லியூ லியாங்காங் தலைமையிலான பத்து அதன் மூத்த அதிகாரிகள் குழு நேற்று இந்த விடயம் குறித்து ஸ்ரீலங்காவின் வெளியுறவு விஜித ஹேரத்துடன் மீண்டும் ஒரு முறை குசுகுசித்திருக்கிறது. ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்த சில மாதங்களில், குறிப்பாக கடந்த ஜனவரியில் சீனா ஸ்ரீலங்காவுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பில் தெற்கில் ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் நிர்மாணிக்கப்பட உள்ளது. இவ்வாறு நிர்மாணிக்கப்படும் இந்த மசகு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமானது ஒரு நாளைக்கு இரண்டு லட்சம் பீப்பாய்கள் வரை எண்ணெயை சுத்திகரிக்கும் என்ற இலக்கையும் வைத்துள்ள நிலையில்தான் மன்னாரில் தனது அதானி குழுமத்தை காற்றாலை திட்டத்திலிருந்து கடாசிய அதே அனுர தரப்பு இப்போது சீன சினோபெக்கின் மூன்று புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர் திட்டத்தில் மும்முரப்படுவது இந்திய பெரியனரையும் சற்று உற்று நோக்கத்தான் செய்யும். இந்த நிலையில் ஹரணியின் டெல்லி பயணம் இடம்பெற்றுக் கொள்வதற்கு முன்னர் ஸ்ரீலங்காவில் அண்மையில் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் முக்கியமான வலதுகர தளபதிகளில் ஒருவராக கருதப்படும் பிமல் ரட்நாயக்காவின் கரங்களில் இருந்த துறைமுகங்கள் மற்றும் குடிசார் விமான போக்குவரத்து துறை கைமாற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு நகர்வாக அவதானிக்கப்பட்டது. இந்த நகர்வு சிலரது புருவங்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் உயர்த்தும் ஒரு நகர்வாகவும் மாறியிருந்தது. பிமலிடம் இருந்த துறைமுகங்கள் துறை கடாசப்பட்ட நகர்வு கடந்த ஜனவரியில் கொழும்பு துறைமுகத்தில் இருந்து சுங்கத்துறை சோதனை செய்யாமல் அனுப்பிய சர்ச்சைக்குரிய முன்னூறுக்கும் மேற்பட்ட சிவப்பு அடையாள கொள்கலன்கள் தொடர்பான ஒரு சிக்கலுடன் தொடர்புபட்டதாகவும் கூறப்பட்டது.
ஆனால் இந்த கடாசலின் பின்னால் இன்னொரு சூட்சும காரணம் இருப்பதும் அவதானிக்கப்படுகின்றது. குறிப்பாக காங்கேசன்துறை துறைமுகத்தை விரிவாக்கும் திட்டம் வணிக ரீதியாக சாத்தியமில்லை என்பதால் அந்த துறைமுகம் விரிவாக்கப்பட மாட்டாது என்ற ஒரு கருத்தை விமல் அண்மையில் சொன்ன பின்னர்தான் அவரிடமிருந்து துறைமுகங்கள் துறை பிடுங்கப்பட்டுள்ளது. அதாவது காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்தாலும் அது ஹம்பாந்தோட்டையில் மஹிந்த காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட துறைமுகம் போல மாறும் நாறும், அதுவும் வெள்ளையானை துறைமுகமாக மாறக்கூடும் என்பதால் அதனை செய்ய மாட்டோம் என விமல் கூறிக்கொண்டார். அதுவும் யாழ்ப்பாணத்தில் வைத்து. ஆனால் இந்திய பிரியனரை பொறுத்தவரை தமது மானியத்தில், அதாவது அறுபத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் செலவீனத்தில் இலவசமாக மேற்கொள்ள திட்டமிடப்பட்ட திட்டம்தான் காங்கேசன்துறை அபிவிருத்தி திட்டம். அத்துடன் காங்கேசன்துறை துறைமுகத்தை விரிவாக்கிக் கொள்ள வேண்டுமானால் அறுபத்தி ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் காணாவிட்டால் பரவாயில்லை, இன்னும் தாராளமாக மானிய உதவி தருகின்றோம் என்பதுதான் டெல்லியின் நிலைப்பாடாகவும் உள்ளது. அத்துடன் விமல் குறிப்பிடுவது போல இந்த திட்டம் வணிக ரீதியாக சாத்தியமானது என்பதும் இந்தியாவின் ஒரு நிலைப்பாடாக இருக்கக்கூடும். ஆக குறைந்தது இந்த திட்டத்தால் இந்தியாவின் கடற்படை கப்பல்கள் காங்கேசன்துறையை நாடி தேடி செல்லாமல் விட்டாலும் இந்தியாவின் பெரிய சுற்றுலா கப்பல்கள் அங்கு சென்று வடக்கை வளமாக்கி வடக்கின் பொருளாதாரத்துக்கு ஊக்கத்தை வழங்க பின்னிற்காது என்ற காரணங்களும் அக்கறையில், குறிப்பாக டெல்லியில் சொல்லப்பட்டன. ஆனால் என்னவோ தெரியவில்லை, காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு விமலிடம் பெரிதும் ஆர்வம் இருந்ததில்லை. இதனால் தான் காங்கேசன்துறை துறைமுகம் அபிவிருத்தி செய்யப்பட்டாலும் அங்கு கப்பல்கள் வராது என்பதால் இதனை விரிவாக்கம் செய்வது ஒரு வீண் வேலை, இது வணிக ரீதியாக தோல்வியடையும் திட்டம் எனவெல்லாம் அவர் தனது ஜேவிபி உதடுகளை பிதுக்கிக் கொண்டார், சில கருத்துக்களை சொல்லிக் கொண்டார். டெல்லியை பொறுத்தவரை அது இந்த விடயத்தில் சற்று மாற்றி யோசிக்க தலைப்படுவது போல இருக்கின்றது. காங்கேசன்துறை துறைமுகம் இந்தியாவுக்கு அருகில் இருப்பதால் தான் தமது போர்க்கப்பல்கள் ஒருவேளை அங்கு சென்று தரித்துவிடும் என்பதால் அந்த அச்சத்தால் தான் தற்போது அனுர ஆட்சி தரப்பு காங்கேசன்துறையை அபிவிருத்தி செய்வதை தவிர்க்கின்றதோ என்ற ஒரு எரிச்சல் டெல்லியில் இருந்த பின்னணியில்தான் விமலிடமிருந்து துறைமுகத்துறை அகற்றப்பட்டதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பிரித்தானியாவில் கட்டற்ற குடியேற்றம் பெரும் பிரச்சனையான பேசுபொருளை உருவாக்கியுள்ள நிலையில் இந்த நிலையை அதிதீவிர வலதுசாரி கட்சியான ரிஃபார்ம் யூகே முறையாக முதலிட தலைப்படுவதால் அதன் செல்வாக்கு வாக்காளர் மத்தியில் அபரிமிதமாக அதிகரித்து வருகின்றது. இந்த நிலைமையானது வேறு வழியின்றி ஆளும் தொழிற்கட்சி அரசாங்கமும் பிரதான எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ் கட்சியும் குடியேறிகள் மீதான இறுக்கங்களை நகர்த்தும் ஒரு நிலைமையை உருவாக்கியுள்ளது. அந்த வகையில் இனிமேல் பிரித்தானியாவுக்குள் குடியேறிகள் வர வேண்டுமானால் ஏஎல், அதாவது உயர்தர வகுப்பு ஆங்கில தகுதிக்கு ஆங்கிலம் பேச வேண்டும், எழுத வேண்டும் என்ற புதிய விதிகள் வர உள்ளன. இது ஒரு கடுமையான விதியாக அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இனிமேல் அகதிகளும் தமக்குரிய பி ஆர் எனப்படும் நிரந்தர வதிவிடத்துக்கு விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் தற்போது அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகளை விட இரட்டிப்பு நிலையாக பத்து ஆண்டுகளுக்கு காத்திருக்க வேண்டும் என கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த புதிய விதி தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஏதிலிகள் கூட தமது நெருங்கிய உறவுகளை நாட்டுக்குள் எடுக்கும் நடைமுறை கடந்த மாதம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட நிலையில் இந்த புதிய இறுக்கம் மொழி சார்ந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் பிரித்தானிய சமூகத்திற்கு குடியேறிகள் தங்களது மதிப்பை நிரூபிக்க செய்வதன் மூலம்தான் குடியேறிகள் பிரித்தானியாவில் நிரந்தர வதிவிடத்தை பெற முடியும் என பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சர் ஷபானா மஹமூத் குறிப்பிடுகிறார். பிரித்தானியாவில் ஏற்கனவே நாற்பத்தைந்து லட்சம் மக்கள் நிரந்தர வதிவிட உரிமையை கொண்டுள்ள நிலையில் இனிமேல் நிரந்தர வதிவிடத்துக்கான தகுதி இறுக்கமாக்கப்பட உள்ளது. அகதிகள் தங்கள் குடும்பத்தை எந்தவித நிபந்தனைகளும் இல்லாமல் இதுவரை பிரித்தானியாவுக்கு அழைக்க முடியும் என்றாலும் இந்த நிலைமை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. புதிய விதிகள் எதிர்வரும் மாதங்களில் அறிவிக்கப்பட நிலையில் அதுவரை அகதிகளும் குடியேறிகளைப் போல வேதனத்தை சரிவர காட்டினால்தான், அதாவது முறையான வேதனத்தை காட்டினால்தான் அவர்களது குடும்பங்களும் பிரித்தானியாவுக்கு வர முடியும் என்ற நிலைமை உள்ள நிலையில்தான் இப்போது கல்வி தகுதி குடியேறிகளுக்கு கோரப்படுகின்றது. அடுத்த ஆண்டு ஜனவரி எட்டு முதல் நடைமுறைக்கு வரவுள்ள இந்த திட்டத்தின்படி இனிமேல் குடியேறிகளுக்குரிய நுழை விசைவுக்கு, அதாவது விசாவுக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரிகள் பிரித்தானிய உள்துறை அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் தமது ஆங்கில பேச்சுத்திறன், வாசிப்பு திறன் மற்றும் எழுதும் திறன் ஆகியவற்றில் தேர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். அவ்வாறாக அவர் தேர்ச்சி அடைந்தால்தான் அவர்கள் விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியும். திறமையான பணியாளர் விசாவில் ஒருவர் பிரித்தானியாவுக்குள் வர வேண்டுமானால் அவர் குறைந்தது நாற்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு பவுன்ஸை வேதனமாக பெறும் வகையில், அதாவது வருடாந்த வேதனமாக பெறும் வகையில் ஒரு வணிக ஒப்பந்தத்தை பெற்றிருக்க வேண்டும். ஆங்கில மொழி படிப்பை பொறுத்தவரை அதன் அளவீடாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமான பிரிட்டிஷ் கவுன்சில் என்ன சொல்கின்றது என்றால், பி டூ நிலையில் உள்ள ஒருவரால் தான் பிரித்தானியாவில் ஆங்கிலத்தில் தொடர்பாடலை சரிவர மேற்கொள்ள முடியும் என்பதால் இவ்வாறான பி டூ நிலை கோரப்படுகிறது ஒரு தகுதி நிலையாக. ஆனால் குடியேறிகள் இவ்வளவு உயர்தரமான ஆங்கிலத்தை கொண்டிருக்க வேண்டும் என கோரப்படுவது முறையற்ற ஒரு விடயம் எனவும், ஏனென்றால் பிரித்தானியாவில் உள்ள பலரால் கூட இந்த பி டூ தகுதி நிலைக்கு ஆங்கிலம் பேச முடியாது என்பதால் இது குடியேறிகளை கட்டுப்படுத்துவதற்காக முன்வைக்கப்படும் ஒரு இறுக்கமான நகர்வு என்ற கருத்துக்களும் முன்வைக்கப்படுகின்றது. இதற்கிடையே லண்டன் மற்றும் ஏனைய நகரங்களில் சட்ட விரோத குடியேறிகளை தேடும் தீவிரமான நடவடிக்கைகள் தொடர்ந்தும் இடம்பெறுகின்றன.
கடந்த பதிமூன்றாம் தேதி பெட்போர்ட் நகர மையத்தில் உள்ள வணிக நிலையங்களுக்குள் குடிவரவு அதிகாரிகள் புகுந்து அதிரடி சோதனைகளை நடத்தியுள்ளனர். குறிப்பாக அங்குள்ள ஹீரோ மார்க்கெட் எனப்படும் வணிக அங்காடி மற்றும் துருக்கி பூர்வீகத்தை கொண்டவர்களால் இயக்கப்படும் சிகை அலங்கார நிலையத்தில் இந்த அதிரடி சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இதேபோல தமிழர்களின் நிறுவனங்களும் இவ்வாறான அதிரடி சோதனைகளுக்கும் சுகாதார பரிசோதனைகளுக்கும் உட்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் சவுத் ஹெரோ எனப்படும் தெற்கு ஹெரோவில் தமிழர்களின் உணவு நிலையங்கள் மீதும் ஹெரோ நகர மையம் அதிரடியான கட்டுப்பாடுகளை கோருகின்றது. அந்த வகையில் ஒரு பிரபலமான ஒரு தமிழர்களின் உணவு நிறுவனம் ஒன்று அதன் சுகாதார தரநிலை சரியில்லை என்ற அடிப்படையில் குறைந்த அதிகுறைந்த தரத்திற்கு அது அடையாளமிடப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் சவுத் ஹெரோவில் உள்ள ஒரு நிறுவனம் என்பது குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.